அடியில் இருக்கின்றார். அங்கே தன்னுடைய ஒரே மகன் தன்னுடைய ஒரே மகன் சிலுவையில் தன் உயிரை துறக்கிறார். எவ்வளவோ சிமியோன் என்ன சொன்னார்? உம்முடைய இதயத்தை ஒரு வாள் ஊடுருவும். அன்னை மரியாளுடைய வாழ்க்கை துன்பங்களாலும் துயரங்களாலும் கஷ்டங்களாலும் நிறைந்த வாழ்க்கையா இருந்தது. ஏரோது பிள்ளையை கொலை செய்ய முயன்றார். உடனே பிள்ளையை எடுத்துக்கொண்டு ஓடணும் எகிப்துக்கு, எகிப்து தேசத்துக்கு. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டார்கள். ஆனால் அன்னை மரியாளுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியான வாழ்க்கையா இருந்தது. சிலுவையின் அடியில் நின்று கொண்டிருக்கும் அன்னை மரியாள் அவள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கின்றாள், இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்றாள். தன்னுடைய தந்தையின் சித்தத்தை நிறைவேற்ற இயேசுவுக்கு அவள் ஒத்துழைக்கிறாள். அதான் அன்னை மரியாளுடைய வாழ்க்கை. ஏன் அவள் இந்த துன்ப துயரங்களின் மத்தியில் மகிழ்ச்சியாக இருக்க முடிந்தது? ஏனென்றால் இறைவன் அவரிடம் இருக்கின்றார். அருள் நிறைந்த மரியே, தூய ஆவியால் நிரப்பப்பட்டவளே, தூய ஆவியால் இறைவனின் பிரசன்னத்தை கொண்டவளே, அதுதான் அன்னை மரியாளுக்கு மகிழ்ச்சி ஊட்டும் இதாக இருந்தது. வெளியிடத்திலிருந்து நமக்கு மகிழ்ச்சி கிடைக்காது. மகிழ்ச்சி நமக்கு இறைவனிடமிருந்து கிடைப்பதுதான். ஏனென்றால் நாம் இறைவனால் படைக்கப்பட்டவர்கள், இறைவனுக்காக படைக்கப்பட்டவர்கள். நாம் இறைவனுக்காக வாழும்போது மகிழ்ச்சி தன்னைத்தானே வரும். அதுதான் இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம். புனித பிரான்சிஸ்க அசிசியாருடைய வாழ்க்கையில் நாம் அதைத்தான் காண்கிறோம். இந்த உலகம் நமக்கு துன்பத்தை தருவது, இந்த உலக பொருட்கள் நமக்கு எப்போதும் துயரத்தையும் பிரச்சனையும் தருவதுதான். ஆனால் இந்த உலகத்தை விட்டுவிட்டு இறைவனை சார்ந்தவர்களாக இருக்கும்போது, நற்செய்தியின்படி வாழ்க்கை நடத்துபவர்களாக மாறும்போது உண்மையிலே நமக்கு அந்த மகிழ்ச்சி கிடைக்கின்றது. புனித பிரான்சிஸ் அசிசியார் எவ்வளவு மகிழ்ச்சியாக வாழ்ந்தார். எவ்வளவு வருடம் அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்? நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் மட்டும்தான். ஆனால் இன்று அவருடைய பேரும் புகழும் உலக அளவில் இருக்கின்றன. நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் மட்டும்தான் இந்த உலகத்தில் வாழ்ந்தவர். ஆனால் இன்று அவருடைய பேரும் புகழும் எல்லா உலகில் எல்லா இடங்களிலும், அவருடைய பேரில் எத்தனையோ சபைகள் இன்று. அப்படிப்பட்ட ஒரு மேன்மையான வாழ்க்கை தான் புனித பிரான்சிஸ் பிரான்சிஸ்க அசிசியாருடைய வாழ்க்கை. அவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்ன? புனித அசிசி பிரான்சிஸ்க அசிசியாருடைய பங்கு மக்கள் அவருடைய வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்வது என்ன?
உலக ஆசைகளில் ஈடுபடாமல் இறைவனை தமக்கு எல்லாமாக கருதி அந்த உண்மையான ஞானத்தை நாம் பெற்றுக்கொண்டு இறைவனுக்கு ஏற்ப ஒரு வாழ்க்கை வாழும்போது உண்மையிலே நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி வரும். உண்மையிலே நாம் இறைவனுக்கு உகந்தவர்களாக மாற முடியும். அதற்காக நமக்கு இறைவனுடைய துணை தேவை, இறைவனுடைய ஆவி தேவை. தூய ஆவியார் நம்மிடம் குடிகொள்ள வேண்டும். ஒரு கிறிஸ்தவன் யார்? புனித பிரான்சிஸ்கு அசிசியார் தூய ஆவியாரின் தூண்டுதலால் தான் இயேசுவின் அந்த அழைப்பை கேட்க முடிந்தது. தூய ஆவியாரின் தூண்டுதலால் தான் அவர் இந்த உலகத்தை வெறுத்து பிச்சை எடுத்து தன்னை முழுவதும் இறைவனுக்கு அர்ப்பணித்து இறை வார்த்தைக்கு ஏற்ப ஒரு வாழ்க்கை நடந்து திரு அவைக்கு ஒரு முன்மாதிரியாக, எடுத்துக்காட்டாக, திரு அவையின் எழுச்சிக்காக வாழ்க்கை நடத்தியவராக மாறினார். தூய ஆவியாரின் ஆற்றலால் இயேசுவின் ஆவி அவருக்கு கிடைத்தது. அதனால் தான் அவர் இயேசுவை போன்று மாறுகிறார். அவர் சிலுவையில் சிலுவையின் அடியில் நின்று ஜெபிக்கும் போது சிலுவையிலிருந்து இயேசு தன்னுடைய கைகளை, வலது கையை எடுத்து அவரை எப்படி தழுவி ஏற்றுக்கொள்கிறார் பாருங்கள். எவ்வளவு மேன்மையான வாழ்க்கை. புனித பிரான்சிஸ் அசிசியார் ஒரு பிச்சை எடுப்பவர். ஆனால் இயேசு அவரை எப்படி ஏற்றுக்கொள்கிறார் பாருங்கள். அது மட்டுமல்ல, இயேசு தன்னுடைய காயங்கள், மனுக்குலத்தின் மீட்புக்காக இயேசு பாடுபட்டு உயிரை கொடுத்தார் சிலுவையிலே. அந்த பாடுகளில் அவருக்கு பங்கு கொடுக்கிறார். அதுதான் உண்மையான துக்கம், உண்மையான துன்பம். துன்பம் மேன்மையானது. நாம் துன்பத்திலிருந்து ஓட முயற்சி செய்கிறோம். ஆனால் துன்பத்தால் தான் இயேசு இந்த உலகத்தை மீட்டார். அந்த துன்பத்தை அவர் பிரான்சிஸ் அசிசியாரோடு பங்கு எடுக்கிறார், பங்கு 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 கொடுக்கிறார். அதனால்தான் இந்த பிரான்சிஸ் அசிசியாருக்கு அந்த ஐந்து காயங்கள், இயேசுவின் ஐந்து காயங்கள் அவருக்கு கிடைக்கின்றன. எப்படி அவர் இயேசுவோடு ஒன்றித்து இயேசுவாக மாறி இயேசுவின் பாடுகளோடு தன்னை இணைத்து மனுக்குலத்தின் மீட்புக்காக தன்னுடைய துன்பங்களையும் துயரங்களையும் எல்லாவற்றையும் அவர் ஒப்பு கொடுத்து இயேசுவை போன்ற ஒரு வாழ்க்கை நடத்தி இயேசுவாக மாறுகிறார் புனித பிரான்சிஸ் அசிசியார். நம்முடைய வாழ்க்கை அப்படிப்பட்ட வாழ்க்கையாக மாற வேண்டியது. ஒவ்வொரு கிறிஸ்தவனும் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றான். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவரும் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதற்கு நம்முடைய அவருடைய ஆவி நமக்கு தேவைப்படுகிறது. இன்று நம்முடைய பிள்ளைகள் இங்கே உறுதிபூசுதல் எனும் அருட்சாதனத்தை பெறவிருக்கின்றார்கள். அந்த உறுதிபூசுதல் எனும் அருட்சாதனம் வழியாக இறைவனுடைய ஆவி, அந்த ஆவியின் கொடைகளும் கனிகளும் அவர்களுக்கு அளிக்கப்படுகின்றன. ஏற்கனவே ஞான அஹ், திருமுழுக்கின் போது இவர்களுக்கு தூய ஆவியார் கிடைத்துள்ளார். திருமுழுக்கின் போது அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, அவர்கள் தூய்மையாக்கப்பட்டார்கள். இறைவனை தந்தை என்று அழைக்கும் உரிமை கிடைத்தது, இறைவனின் பிள்ளைகளாக மாற்றப்பட்டார்கள். அதன் பிறகு அவர்கள் தூய ஆவியாரின் உறைவிடமாக மாறுகிறார். தூய ஆவியார் அவர் மேல் இறங்கி வந்து அவர்கள் தங்குகிறார். பின் திருச்சபை இறை இயேசுவின் உடலின் உறுப்பினர்களாக மாறுகிறார்கள். அது திருமுழுக்கு என்ற அருட்சாதனத்தில் நடைபெற்றது. இப்போது அந்த திருமுழுக்கு என்ற அருட்சாதனத்தில் நடைபெற்ற அந்த மாற்றங்களில் அவர்கள் உறுதிப்படுத்தப்படுகிறார்கள். எனவே ஒரு கிறிஸ்தவன் தூயாவியால் நிரப்பப்பட்டவன், தூயாவியாரால் செயல்படுபவன் தான் ஒரு கிறிஸ்தவன். இன்று நாம் அனைவரும் நம்மை பற்றி சிந்திக்க வேண்டும். நான் தூயாவியாரால் செயல்படுகிறேனா அல்லது மற்ற ஆவிகளால் செயல்படுகிறேனா? மூன்று வகையான ஆவிகள் உண்டு. ஹோலி ஸ்பிரிட், தூயாவியார்.